Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவியை நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாங்க. அதே மாதிரி எல்லா வகையான டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற சிக்கன் கிரேவிக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை வாங்கி கழுவி வச்சுருக்கிறேங்க. பீசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் பீசஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். இதில் சேர்க்க போகிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா எல்லாத்தையுமே கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கலந்த சிக்கனை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இதை இப்போ ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே மசாலாலாம் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் புதினா இலைகள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இலைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். நல்லா பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இதுலேயே வந்து ஊற வச்ச முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஊற வச்ச பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு நைஸாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ கிரேவி செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்காக கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு பிரிஞ்சி பட்டை சின்ன பீஸாக மூணு பீஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது நாலு அஞ்சு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், கொஞ்சமாக ஜாவித்ரி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல்பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா செவக்கட்டும்.
இப்போ இது எல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் லைட்டாக செவந்து வரட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விழுதை வந்து அதிகமாக தண்ணி ஊற்றாம கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கூட அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச சாமான்கள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கிறோம். அதனால அதோட பச்சை வாசனைலாம் போகணுங்கிறதுக்காக மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதில் பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொடுசாக நறுக்கினது ஒரே ஒரு வெங்காயம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் அந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தப்பே போட்டு வதக்கிட்டு கூட நீங்கள் மசாலாவை சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக வதக்கியிருப்பேங்க. இந்த மசாலா பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிய சுருளை வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எந்த டேபிள் ஸ்பூனில் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் அரைந்தீங்களோ அதே டேபிள் ஸ்பூன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற மசாலா சாமான்கள் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலாவோட வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மேரினேஷன் அப்போ அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியிருப்பேங்க. அந்த சிக்கனோட நிறம் மாறி இந்த மசாலாவோடய வதங்கி வந்திருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமாக இதில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றி குழம்பு மாதிரி செஞ்சிட வேண்டாம். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றினதுக்கு அப்புறமா இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கரம் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கரம் மசாலா இப்போ போடுறப்ப தாங்க நல்லா வாசனையாக இருக்கும். முன்னாடி நம்ம மசாலா சாமான்கள் வதக்கிறதுங்காட்டிலையும்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு அடுத்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் சிக்கனை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் வெந்திருக்கும். நல்ல சிக்கன் வெந்து போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு கிரேவி ரெடியாக இருக்கும். இந்த சமயத்தில் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா டிஃபன் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.